திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய திமுக நான்காண்டு சாதனை பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் பேசிய பேச்சு சர்ச்சை ஏற்படுத்தியது. திமுக தெற்கு ஒன்றியம் சார்பில் நான்காண்டு சாதனை திமுக பொது விளக்க கூட்டம் பறிக்கப்பட்டு நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் காசு ஜெகதீசன் ஏற்பாட்டில் திமுக நான்காண்டு சாதனை பொது விளக்க கூட்டம் நடைபெற்றது. திமுக நான்காண்டு சாதனை பொது விளக்க கூட்டத்தில் பெண்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நான்காண்டு சாதனை பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் சிறப்பு பேச்சாளராக பங்கேற்றார். பேச்சாளர் கோவிந்தன், எனக்கு முதலமைச்சரை தெரியும், துணை முதலமைச்சரை தெரியும், அமைச்சர்களை தெரியும், அவர்களுடன் அமர்ந்து சரிபாதியாக உணவருந்தி உள்ளேன் என்றாலும் கூட பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை இதுவரையில் தனது மனைவிக்கு கிடைக்கவில்லை. பொதுக்கூட்டத்தில் பேசியது பெண்கள் மத்தியில் பேசியது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் வீட்டில் நமக்கு கிடையாது. அது மாசம் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கிடையாது, வரல.